ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக குழந்தையே மனமகிழ்ச்சியோடு இந்த வராகி நான் உன்னை காண வந்திருக்கிறேன் என் தங்கமே இன்று என் வாக்கினை கேட்டால் என்ன ஏழாவது நாள் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அதிசயம் வாய்ந்த ஒரு சுப நிகழ்ச்சியை நான் நிகழ்த்தி காட்டுவேன் இதனால் உன் மனது நிச்சயமாக மகிழும் அது மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையையே புரட்டி போடுகின்ற சம்ப வத்தை அம்மா நிகழ்த்தி காட்டப் போகிறேன் என் தங்கமே அது உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கப் போகிறது என் தங்கமே இன்று இந்த நல்ல நாளில் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதுவே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான் உன் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கவில்லை என்று நினைப்பதற்கு பதிலாக தெய்வத்தின் அன்பினை பெறுகிறாய் என்பதை முதலில் உணர்ந்தாலே நீ பிறந்ததற்கான பலனை முதலில் அடைந்து விடுவாய் என்பதை புரிந்து கொள்வாய் எதற்காக பிறந்தோம் எதற்காக வளர்ந்தோம் என்று நினைத்து கொண்டிருந்த நேரங்கள் எல்லாம் மாறி இதற்காக நாம் பிறந்திருக்கிறோம் இதற்காக தான் நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவான முடிவினை உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன் என் தங்கமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அதிசக்தி வாய்ந்த விஷயங்களில் இந்த வராகி நானும் ஒன்று ஏனென்றால் நான் எப்பொழுதும் உன்னுடைய மனது கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உன்னை காண ஓடோடி வந்து விடுகிறேன் நீ சந்தோஷத்தில் இருந்தாலும் உன்னை தேடி நான் ஓடி வருகின்றேன் எனக்கு தெரியும் நீ கஷ்டத்தில் இருந்தாலும் சந்தோஷத்தில் இருந்தாலும் அந்த நேரத்தில் உனக்கென்று ஆறுதல் சொல்லவும் அல்லது உன்னோடு பேசவோ உனக்கு ஒரு உறவு தேவை என்று அந்த உறவு வாழ்க்கையில் இல்லை என்பதுதானே உன்னுடைய பிரச்சனை தனிமையில் இருக்கிறேன் என்பதுதானே உன்னுடைய முக்கியமான கோரிக்கை தனிமையில் தவித்து வருகின்ற எனக்கு வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டு தாயே என்றுதானே என் பின்லை என்னாலும் என்னிடத்தில் கேட்கின்றாய் என் தங்கமே அந்த தனிமையை உனக்கு கொடுத்ததற்காக அம்மா இன்று நிச்சயமாக சந்தோஷப்படுகிறேன் ஏன் தெரியுமா அம்மா நான் தனியாக இருந்துப்பது உனக்கு சந்தோஷமா அப்படியானால் நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உன் கண்களுக்கு தெரியவில்லையா என்று நீ கேட்கலாம் என் தங்கமே நான் மனமகிழ்ச்சி அடைந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா தனிமையில் இருந்து என் பிள்ளை நீ நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் கற்றுக்கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கையில் பலரது அன்பினை சம்பாதித்திருக்க பலரது வெறுப்புகளை புரிந்து கொண்டு ஒதுங்கி இருக்கிறாய் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீ தனிமையில் இருக்கும் பொழுதுதான் உண்மையாகவே உணர்ந்து கொண்டாய் இது ஒன்று போதாதா நீ இந்த தனிமையில் இருந்ததற்கான பலன் உனக்கு என்ன கிடைத்தது என்று தெரிந்து கொள்வதற்கு என் தங்கமே அதனால் தனிமையை நினைத்து வருத்தப்படாமல் தனிமை உனக்கு கற்றுக்கொடுத்த பாடங்களை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும் என் தங்கமே மனதில் உனக்குள் இருக்கின்ற எல்லாவிதமான விஷயங்களும் நிச்சயமாக உன் மனதை உனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்பதை முதலில் புரிந்துகொள் நான் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை தரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிடும் என் குழந்தையே ஒவ்வொரு நாளும் நீ சந்தித்து வந்த சோதனை காலங்கள் எல்லாம் உனக்கு முடிவடைய போகிறது இனிமேல் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்னாலும் காதல் காலம் மட்டுமே மிஞ்சி இருக்கும் என் தங்கமே நீ ஒவ்வொரு நாளும் இந்த தாயிடம் வந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு நான் பதிலை நிச்சயமாக கொடுப்பேன் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி நல்ல உறவு ஒன்று நிச்சயமாக வரும் அதுவரையிலும் உன் தாயானவள் நான் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் பங்கெடுத்து கொண்டு உனக்கு நல்ல தீர்வினையும் தந்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே யாரும் இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிக்கொண்டிருக்காமல் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இந்த தாயானவள் என்னை தான் நடக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை தெய்வம் காப்பாற்றும் என்பதை புரிந்து கொண்டாலே போதும் என் குழந்தையே நீ இன்று போல என்றுமே உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் மட்டுமே இருக்கும் என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே எல்லாவற்றிற்கும் ஒரு விடிவுகாலம் பிறக்கும் அதுவும் இந்த வராகி உனக்கு நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே என் பிள்ளையே நீ அடைந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வினை நான் கொடுக்கப் போகிறேன் அதி சக்தி வாய்ந்த மாற்றத்தால் இந்த வராகி யார் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் இன்று நான் உனக்கு அதனை கொடுக்க போவதாக நீ நினைக்கலாம் ஆனால் அப்படி அல்ல உனக்கான நாளை நான் குறித்து கொண்டுதான் என் தங்கமே என் வாக்கினை நீ ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும் அது மட்டுமல்லாமல் என் குழந்தையே இனிமேல் வாழ்க்கையில் நான் என்ன தரப்போகிறேன் என்பதை உனக்கு புரிய வைக்கும் இந்த வாழ்க்கை என் உனக்கு கொடுத்த ஒவ்வொரு நிமிடமும் நீ சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் நீ சந்தோஷத்தை அனுபவிக்க பிறந்த குழந்தை அல்லவா வராகி என் அன்பினை பெற்றிருக்கும் பொழுது உனக்கு அந்த சந்தேகம் ஒரு நாளும் வேண்டாம் என் தங்கமே நான் மகிழ்ச்சியோடு உன்னை காணும் பொழுதெல்லாம் உனக்கு நான் சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம் உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பில் இருக்கின்றது உன் வாழ்க்கையைப் பற்றி ஒரு நாளும் நீ தேவையில்லாமல் கவலைப்படாதே எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நீ எதுவுமே இல்லை என்று தத்தளிக்கின்ற நேரத்திலும் நான் நிச்சயமாக உன்னை வந்து காப்பாற்றி விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே நான் அல்லவா உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த வராகி இவ்வளவு நாளும் உனக்கு எதையும் கொடுக்கவில்லை என்று நீ நினைத்திருந்தால் அதை நான் உனக்கு இப்பொழுதே சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் தெய்வத்தின் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது என்பதை முதலில் நீ புரிந்துகொள் என் தங்கமே நான் ஏழு நாட்கள் உனக்கு சொல்லி இருக்கிறேன் அல்லவா அப்படியானால் இன்றிலிருந்து ஏழாவது நாள் நீ எதை நோக்கி அப்படியே ஒரு கரையில் அமர்ந்திருக்க கூடாது என் குழந்தையே நீ என்ன செய்ய வேண்டும் ஏதோ ஒன்றை நம் வாழ்க்கையில் நடத்த போகிறாள் நம் தாயானவள் அதனால் நாம் கேட்ட விஷயங்களை எல்லாம் நாம் தெளிவாக செய்து கொண்டிருக்க வேண்டும் அதற்கான முயற்சிகளை எல்லாம் தெளிவாக எடுத்து கொண்டிருக்க வேண்டும் முயற்சிகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய உழைப்பு அதற்கு ஏற்றது போல இருக்கும் பட்சத்தில் அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை நடத்தி கொடுத்து விடுவேன் அதனால்தான் எப்பொழுதும் நான் சொல்வது நல்லது உனக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நீ உன்னுடைய தேவையில்லாத சிந்தனைகளால் அதனை இழந்துவிடக்கூடாது என்று என் தங்கமே இழப்பது எல்லாம் உனக்கானது என்று நினைத்து நீ வருத்தப்படாமல் உனக்கு வந்து சேர்வது மட்டும்தான் உன்னுடையது விட்டு செல்வது எல்லாம் உனக்கானது அல்ல என்பதை முதலில் புரிந்துகொண்டாலே போதும் இந்த வராகியானவள் என்னுடைய அன்பு நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் பல மாற்ற கொண்டு வந்து கொடுக்கும் என் தங்கமே மனதிற்குள் நீ கொண்டிருக்கின்ற இந்த எண்ணம் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் என் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு இன்னமும் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே என் குழந்தையே நீ நிம்மதியான உறக்கத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள் நிச்சயமாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த நல்ல திருப்பங்களை கொண்டு வந்து கொடுப்பேன் உன் மனது மகிழும்படி நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கிறது இன்றிலிருந்து உன்னை நீ தயார்படுத்திக்கொள் எதை நோக்கி எந்த லட்சியத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த லட்சியம் உனக்கு சரியாக நடக்க வேண்டும் என்று என் தங்கமே வாழ்க்கையில் எல்லாமே உனக்கென்று நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்னாலும் உனக்கு மட்டுமே சொந்தமானது அது யாராலும் உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது என்பதை நீ புரிந்துகொள் மன நிறைவான வாழ்க்கை நீ மனநிறைவோடு நிறைவோடு வாழ பழகு வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்லது செய்து கொடுக்கத்தானே உன் வராகி அம்மா நான் எப்பொழுதும் இங்கிருந்து கொண்டிருக்கிறேன் பிறகு எதற்காக நீ கவலை அடைகிறாய் என் தங்கமே நான் குறித்த நாளில் நிச்சயமாக உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி உன்னுடைய மனதை நான் மகிழ்விக்கப் போகிறேன் நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு நிச்சயமாக உன் தாயானவள் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்பினால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்றுக் கருத்தும் கிடையாது ஓம் ஸ்ரீ என் என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி